சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம கால்களை மடக்கி அமர முடியாதவங்க கட்டில்ல அமர்ந்து எப்படி ஆசனம் பண்ணலாங்கிறதனுடைய மூன்றாம் நிலை ஆசனத்தை பார்க்க போறோம். இது சுக வக்ராசனம். நான் ஏற்கனவே இதுக்கு முதல் பகுதியில சொன்ன மாதிரி அந்த கட்டில்ல எட்ஜில் உட்காந்துக்கணும், காலுக்கடியில ஒரு செங்கலை வச்சுக்கிறோம். சரி, இப்ப என்ன பண்ண போறேன்? சுக வக்ராசனம். இந்த சுக வக்ராசனம்ங்கிறது கல்லீரல், கணையம் அந்த பகுதிகளுக்கெல்லாம் அதிகப்படியான இரத்த ஓட்டத்தை கொண்டு போகும். அப்ப சர்க்கரை நோய், வாயு கோளாறு நீங்க அதிக வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி மலச்சிக்கலும் நீங்கும், உடல் எடையும் சீராகும். இடுப்பு பகுதிகளில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகள்லாம் நாளடைவுல கரைந்து விடும். இப்ப இந்த சுக வக்ராசனம் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். முதல்ல என்ன பண்ணும், என்னுடைய இடது கைய இப்படி பின்னால கொண்டு போய்க்கணும். வலது கைய இப்படி வச்சுட்டு உடம்ப திருப்பி மூணு மூச்சு தளர்த்திக்கிறோம். மீண்டும் அதே மாதிரி வலது பக்கம் என்னுடைய வலது கைய பின்னால கொண்டு போய்க்கிறேன், இடது கைய இப்படி பக்கவாட்டுல கொண்டு வந்து உடம்ப திருப்பிக்கிறேன், தளர்த்திக்கிறோம். கவனிக்க வேண்டியது, ஆசனம் செய்யும் போது கண்டிப்பா கொஞ்சம் சத்தமா மூச்சு இழுத்து விடலாம், அதனால தவறு கிடையாது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சத்தமா மூச்சு இழுத்து விடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட் சீக்கிரம் கிடைக்கும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இன்று முதல் இந்த சுக வக்ராசனம் என்ற ஆசனத்தையும் செய்து நமது சர்க்கரை நோய், வாய்வு கோளாறு, மலச்சிக்கல் ஆகியவற்றை குற நீக்கி உடல் எடையும் சீராக்கி ஆரோக்கியமாய் வாழ்வோம். சந்தோஷம். நாளை மற்றும் ஒரு ஆசனத்துடன் உங்களை சந்திக்கின்றேன்.